Sellamuthu Muniyammal தம்பதியருக்கு கலையரசன் என்ற ஒரே மகன் மட்டும் இருந்தான். செல்லமுத்து ஒரு சிறிய பெட்டிக்கடையை நடத்தி வந்தார். அவர் மனைவி முனியம்மாள் கணவன் ஓய்வெடுக்கும் நேரங்களில் கடையை பார்த்து வந்தாள். முனியம்மாள் கணவன் மீது பாசமாக இருந்தாலும் அவர் செய்யும் சில காரியம் சில நேரம் அவளை கோபப்படுத்தும். பெட்டிக்கடைக்கு பொருட்கள் வாங்க வரும் பெண்களிடம் கொஞ்சம் அதிகமாகவே செல்லமுத்து பேசிக்கொண்டே இருப்பார். அது அவர் மனைவி முனியம்மாளுக்கு பிடிக்காத காரணத்தால், ஏண்டி பொருளை வாங்கினோமா வீட்டுக்கு போனோமான்னு இல்லாம பல்ல காட்டிக்கிட்டு இருக்கணுமா என்று கேட்டதும், ஆமா இவங்க புருஷனை நாங்க அப்படியே கடிச்சு தின்னுட்டோம், இந்தா தானே குத்துக்கல்லு மாதிரி இருக்காரு, தூக்கிட்டு போய் வீட்டில் வச்சு பூட்டி வை என பொருள் வாங்க வந்த பெண் சொல்ல, அடியே உனக்கு வாய்க்கொழுப்பு அதிகம்டி என்று முனியம்மாள் அவளை வீட்டிற்கு விரட்டி விடுவாள். அந்த பெண் கடையை விட்டு போகும்போது செல்லமுத்துவை பார்த்து, ஏமாமா இது கூட எல்லாம் எப்படி மாமா குடும்பம் நடத்துற, என் வீட்டுக்கு வா, உன்னைய ராஜா மாதிரி பார்த்துக்கிறேன் என்று அந்த பெண் சொன்னதும், ஆமா இவ அப்படியே இங்கிலாந்து ராணி, போடி அங்கிட்டு, அடியே முதல்ல அந்த 30 ரூபாயை கொடுத்துட்டு போடி வாப்பட்டி என முனியம்மாள் சொல்லவும், அந்த 30 ரூபாயை கொடுக்காம நாங்க என்ன ஊரை விட்டா ஓட போறோம், இந்தா இப்ப வாங்கின பொருளுக்கும் சேர்த்து 50 ரூபாயா கணக்கு வச்சுக்குங்க, எனக்கு வீட்டில் வேலை இருக்கு, செல்லமுத்து மாமா அப்புறம் வாரேன் என்று அந்த பெண் கிளம்பியதும், ஐயைய அவ ஏற்கனவே கொடுக்க வேண்டிய 30 ரூபாயை தராம இப்ப வேற கடை வாங்கிட்டு போறாளே, ஏயா புத்தி கட்ட மனுஷா, அவ கடை வாங்குறதுக்கு பல்ல பல்ல காட்டிக்கிட்டு வர்றா, நீ இழிச்சுக்கிட்டு பொருளை கொடுத்துருவியா, ஐயைய உன்னைய நம்பி கடையை விட்டா அம்புட்டையும் கடனாவே வித்துருவ போலையே என புருஷனிடம் கேட்க, அடியே ஏன் இப்படி பேசுற, அது புருஷன் சம்பளம் வாங்கினதும் 50 ரூபாயை கொண்டு வந்து கொடுத்துட போகுது, கடன் கொடுக்காம கடை நடத்த முடியுமா, அது மட்டும் இல்லாம அந்த புள்ள எனக்கு முறை பொண்ணு, உன்னைய கட்டலைனா இவளைத்தான் கட்டியிருப்பேன் என செல்லமுத்து பெருமூச்சு விட, ஏன் இப்ப வேணா போய் கட்டிக்க, நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் என முனியம்மாள் கோபமாக சொல்ல, அப்போ அவளோட புருஷன் பிள்ளையெல்லாம் என்ன பண்றது என செல்லமுத்து விளையாட்டாக கேட்டதும் புருஷனை பார்த்து முறைத்து, ஏயா எவ்வளவு கொழுப்பு உனக்கு, நான் ஒரு பேச்சுக்கு கேட்டா நீ இருக்கிற ஆர்வத்தை பார்த்தா அவளை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துருவ போல, உனக்கு சோறாக்கி போட்டு புள்ள பத்து கொடுத்து பக்குவமா உன்னைய பார்த்துக்கிட்டு இருக்கேல்ல, அதான் உனக்கு கொழுப்பு அதிகமா இருக்கு ஏன சொன்னதும், அடியே நானும் விளையாட்டுக்கு தாண்டி சொன்னேன், எதுக்கெடுத்தாலும் கோவப்படாத முனியம்மா, அந்த பொண்ணு மாமான்னு எவ்வளவு பாசமா பேசுது, அதை போய் தப்பா பேசுறியே, இவ்வளவு நாள் இல்லாத சந்தேகம் இப்போ உனக்கு எதுக்கு என செல்லமுத்து கேட்டதும், சந்தேகம்லாம் ஒண்ணுமில்ல, நீ எவகிட்டையாவது சிரிச்சு பேசுனா எனக்கு வயிறு எரியுது என சொல்லவும் செல்லமுத்து சிரித்தான். அப்போது 10வது படித்து கொண்டிருந்த மகன் பள்ளியிலிருந்து வீட்டுக்கு வந்தான். அப்பா என்னப்பா சந்தோஷமா சிரிக்கிறீங்க என்று கேட்டதும், நான் சந்தோஷமா சிரிச்சு பேசுனா உன் அம்மாவுக்கு வயிறு எரியுதான் என சொல்லவும், அது எனக்கு தெரியும்பா என மகன் கலையரசன் சொன்னதும், ஏண்டா அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கு என கடையில் இருந்து வீட்டுக்கு இழுத்துச் சென்று என்னடா தம்பி, அம்மா உன்னை எப்படி பார்த்துக்கிறேன், உங்க அப்பாவுக்கு பணிஞ்சு பேசுற என முனியம்மாள் மகனிடம் கேட்க, அம்மா அப்பா பாவம்மா, நீ தான் அப்பாவை எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்க. நம்ம பக்கத்து வீட்டு சுரேஷ் அப்பாவை பாரு, குடிச்சிட்டு வந்து அவங்க அம்மாவை அடிச்சதுல அவங்களுக்கு ஒரு பல்லே உடஞ்சி போச்சு. அப்பா உன்னைய கோவமா கூட திட்ட மாட்டாரு, அதனால நான் அப்பாவுக்கு தான் பணிஞ்சு தான் நான் பேசுவேன் என கலையரசன் சொன்னதும், பேசு பேசு, ராத்திரிக்கு சோத்துக்கு என்கிட்ட தானே வரணும், வா அப்பா பாத்துக்கிறேன் என்று அவனுடைய அம்மா சொல்ல, அம்மா அம்மா மேகலா சித்தி நான் வரும்போது அப்பாவை அவங்க வீட்டுக்கு வர சொல்லுச்சு, ஏதோ பேசணுமா, நான் போய் அப்பா கிட்ட சொல்லிட்டு வர்றேன் என கலையரசன் கிளம்பியதும், அட தம்பி அதெல்லாம் உன் அப்பங்கிட்ட சொல்லாத, அந்த ஆளு கடையை விட்டுட்டு போயிடும், அப்புறம் நான் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கணும், இரு நான் போய் அவகிட்ட என்னன்னு கேட்டு வந்துடுறேன் என்று கிளம்பினாள். முனியம்மாள் வீட்டிலிருந்து வெளியே போவதை பார்த்த செல்லமுத்து, அடியே முனியம்மா எங்க போற என்றதும், அந்த மேனாமினிக்கு மேகலா வர சொன்னாலாம், நான் போய் என்னன்னு கேட்டு வந்துடுறேன் என்று முனியம்மாள் சொல்ல, உன்னைய வர சொன்னாளா, அவ இந்த மாமனைத்தானே வர சொல்லுவா என்று செல்லமுத்து சொன்னதும், இங்க பாரு அப்படியே உட்காந்து வியாபாரத்தை பாரு, நான் போய் என்னன்னு கேட்டு வந்து சொல்றேன் என முனியம்மாள் தன் புருஷனை அதட்டிச் சென்றாள். அவள் மேகலா வீட்டுக்கு சென்று, ஏண்டி வர சொன்னியாம்ல, என்ன விஷயம் என்று கேட்டதும், நான் உன்னைய வர சொல்லலையே, நான் என் செல்லமுத்து மாமாவை தானே வர சொன்னேன் என மேகலா சொல்ல, எல்லாத்துக்கும் செல்லமுத்து மாமா தான் வரணுமா, ஏன் எங்ககிட்ட பேசினா கசக்குதாக்கும் என்று பேசிவிட்டு அங்கிருந்து தன் வீட்டிற்கு வந்ததும் தன் புருஷனை பார்த்து, ஏயா அந்த மேனாமணிக்கு உன்கிட்ட மட்டும்தான் பேசுவாளா, அவ வீட்டு பக்கம் போன அவ்வளவுதான் என தன் புருஷனை அதட்டிவிட்டு வீட்டிற்குள் வந்தாள். சிறிது நேரம் கழித்து திரும்பவும் கடைக்கு வந்து பார்த்தபோது கடையில் அவளுடைய மகன் இருந்தான். தம்பி அப்பா எங்கப்பா என்று மகனிடம் கேட்டதற்கு, அப்பாவை மேகலா சித்தி வந்து அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருச்சு என சொன்னதும், அந்த ஆள் இன்னைக்கு வரட்டும், நான் அவ வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியும் அந்த ஆள் போயிருக்குன்னா என்ன கொழுப்பு, வரட்டும் இன்னைக்கு என கடையில் முனியம்மாள் காத்திருந்தாள். கொஞ்ச நேரம் கழித்து செல்லமுத்து தன் கடைக்கு திரும்பி வந்தார். அவரிடம், ஏயா உன்னை நான் போகாதன்னு சொல்லியும் அவன் வீட்டுக்கு போயிருக்கீன்னா அப்படி என்ன திமிரு உனக்கு, இனிமே நான் இங்க இருக்க மாட்டேன், நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன் என்று புருஷனும் மகனும் தடுத்தும் கேட்காமல் அவளுடைய அப்பா அம்மா வீட்டிற்கு கிளம்பினாள். செல்லமுத்து மிகவும் வருத்தப்பட்டார். அவருடைய மகன், அப்பா அம்மா வந்துரும்பா, பாட்டி வீட்டுக்கு தானே போயிருக்கு, நீ கவலைப்படாதப்பா என அப்பாவை சமாதானப்படுத்தினான். முனியம்மாள் இல்லாத வீடு தண்ணீர் இல்லாத குளம் போல வெறிச்சோடி இருந்தது. அப்பாவும் மகனும் அவர்களாகவே சமைத்து சாப்பிட்டனர். 2 நாட்களுக்கு பிறகு பக்கத்து வீட்டு சுரேஷின் அம்மா கலையரசனிடம், தம்பி உங்க அம்மா ஃபோன் பண்ணியிருக்காங்க வாப்பா என்று கூப்பிட, அவன் ரிசீவரை எடுத்து அம்மா என்று சொன்னதும், எப்படி பார்க்க, சாப்பாட்டுக்கு என்ன பண்றீங்க, இப்ப புரியுதா அம்மா இல்லைன்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு என்று முனியம்மாள் கேட்டதும், அதெல்லாம் ஒன்றும் கஷ்டம் இல்லைம்மா, நேத்து சாந்தி சித்தி வந்து கறி குழம்பு சமைச்சு கொடுத்துட்டு போச்சு. இன்னைக்கு மேகலா சித்தி வந்து மீன் குழம்பு வச்சு கொடுத்துட்டு போச்சு. நாளைக்கு பரிமளா சித்தி வந்து நண்டு குழம்பு வச்சு தர்றேன்னு சொல்லியிருக்கு. நீ தாத்தாவையும் பாட்டியையும் நல்லா பார்த்துக்க, நான் வைக்கிறேன் என்று போனை வைத்து விட்டான். இதை கேட்ட முனியம்மாள், அடியாத்தி, நான் இங்கிட்டு வந்ததும் ஒவ்வொருத்தையும் வீட்டுக்குள்ள வந்துட்டாளுகளா, இருக்கட்டும், அவளுகளை நான் போய் பார்த்துக்கிறேன் என்று அங்கே அவள் முணங்கிக் கொண்டிருக்க, அப்போது கலையரசனின் பக்கத்தில் நின்ற சுரேஷின் அம்மா, கலையரசா, அம்மா கிட்ட ஏன் பொய் சொல்ற என கேட்டதும், இல்லத்த, அம்மா எப்ப பார்த்தாலும் அப்பாவை திட்டிக்கிட்டே இருக்கு, அவர் வேலையை அவர் பார்க்கறாரு, இப்ப பாருங்க தேவையில்லாம கோவிச்சுக்கிட்டு பாட்டி வீட்டுக்கு போயிருச்சு, நான் இப்படி சொன்னாதான் இன்னைக்கு சாயந்தரமே பஸ்ஸுக்கு வந்துரும் பாருங்க என்று சொல்ல, அதே போல மாலை 6 மணி பஸ்ஸுக்கு வந்திறங்கிய முனியம்மாள், ஏயா நான் ஒரு கோவத்துல விட்டுட்டு போனா என்னைய தேடி வருவேன்னு பார்த்தா நீ அவளையும் இவளையும் சமைச்சு தர சொல்லி சாப்பிடுவியா? இரு, அவ சமைச்ச மீன் குழம்பை தூக்கி கீழே ஊத்துறேன் பாரு என கோபமாக சமையல் அறைக்கு சென்றாள். அங்கு சுடுகஞ்சி மட்டுமே இருந்தது. அதை பார்த்ததும் அவள் அமைதியாகிவிட்டாள். தன் அம்மாவை பார்த்து கலையரசன், அம்மா 2 நாளா நாங்க கஞ்சி தான் குடிக்கிறோம், உன்னைய வர வைக்கத்தான் அப்படி சொன்னேன், இன்னொரு தடவை இப்படி விட்டுட்டு போன அப்பாவுக்கு நானே கல்யாணம் பண்ணி வச்சிருவேன் என்று சொன்னதும், பய உள்ளைக்கு கொழுப்பை பத்தியா என தன் மகனை 2 அடி மெதுவாக அடித்துவிட்டு, கல்யாணம்னு சொன்னதும் உனக்கு என்ன இழிப்பு, போய் கடையப்பாரு என்று தன் புருஷனை அதட்டிவிட்டு அவள் வேலையை முனியம்மாள் ஆரம்பித்தாள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.